ரீசண்டாக பார்த்தீங்கன்னா டேட்டா ப்ரீச் ஒன்று நடந்திருக்கு. அதாவது டேட்டா ப்ரீச்னால் என்னன்னு தெரியுமா? நீங்கள் யூஸ் பண்ணுற ஜிமெயிலோட பாஸ்வேர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது வெளியே விட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி பாசிபிளாக இருக்குமோ அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹேக் ஆனதில் நம்ம அக்கௌண்ட்டும் இருக்குமா இல்லையா, அது மட்டும் இல்லை, இனிமேல் நம்ம அக்கௌண்ட்டை எவ்வளோ பெரிய ஹேக் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ அவங்கக்கிட்டேருந்து நம்ம எப்படி ப்ரொடக்டிவாக இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா நான் இந்த ஒரு வீடியோவில் டீப்பாக சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிவிட்டு வாங்க போகலாம். ரீசண்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு கோடி பாஸ்வேர்டுகள் பார்த்தா லீக் ஆகிருக்கு. ஸோ இந்த பாஸ்வேர்டை எல்லாம் லீக் பண்ணுறது யாராக இருக்கும் அது மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்குதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஸோ இந்த பாஸ்வேர்டெலாம் லீக் ஆனதில் ஜிமெயிலும் ஒன்று. அதாவது பார்த்தா கூகுளோட ப்ராடக்ட்டில் ஸோ ஜிமெயில் பார்த்தா ரொம்ப மோஸ்ட்டாக கம்பெனிஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு டெக்கிஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கூட பார்த்தா டே டு டே டே லைஃப்பில் பார்த்தா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் ஒரு ஜிமெயிலை. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஸோ ஒரு செக்யூரிட்டி டீம் பார்த்தா சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா ராய் அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி ரீசர்ச்சராக பார்த்தா இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பாஸ்வேர்டு பார்த்தா லீக் ஆகிடுச்சின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா have I been பாஸ்வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இணையத்தில் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே பார்த்தா இது ரொம்பவுமே வைரல் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு டெராபைட் அளவிலான இவ்வளவு டேட்டாக்களை பார்த்தா திருடி வச்சுக்கிறதா பார்த்தா எச்சரிக்கையாக போயிடுறாங்க. ஸோ அதனால் செக்யூரிட்டி டீம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தோன்னா ஒரு செக்யூரிட்டி ஒரு அலர்ட்டை மாதிரி அலர்ட்டை மாதிரி பார்த்தோன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் ஓகே. ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு கோடி பாஸ்வேர்டுகள் எப்படி லீக் ஆகிருக்கும், ஸோ பாசிபிள் எப்படி இருக்குது, ஸோ எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். இங்கே தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இந்த ஜிமெயில் ஹேக் பண்ணதாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஸோ அப்படிலாம் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசியிருப்பாங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா அதில் காயப்பட்டவர்கள், ஸோ அதில் அடிப்பட்டவங்களும் சரி, அதில் ஹேக் பண்ணவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு கோடி பாஸ்வேர்டுகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனி அக்கௌண்ட்லேருந்து தான் எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தா டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அறுபத்தி நாலு கோடி மின்னஞ்சல் முகவரியை பார்த்தீங்கன்னா தகவலை தெரிவிச்சிருக்காங்களாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு கோடி பாஸ்வேர்டு, அதில் மட்டும் ஜிமெயில் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். ஒன்று புள்ளி அறுபத்தி நாலு கோடி ஜிமெயில் முகவரியில் பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணி வச்சுருக்காங்க. தென் உங்களுடைய பாஸ்வேர்டு இப்போ வீக்காக இருக்கா, இல்லை ஸ்ட்ராங்காக இருக்கா, இல்லை வெரி ஸ்ட்ராங்காக இருக்கா, அதை இப்போ பார்த்தா நம்ம செக் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ லைக்கை கொடுத்துருங்க. உங்களுடைய ஜிமெயில் ஹேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, ஸோ உங்களுடைய அக்கௌண்ட் இப்போ எந்த மாதிரி நிலைமையில இருக்குது, ஸோ எந்த மாதிரி தரத்தில் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தா நீங்கள் போய் ஒரு வெப்சைட்டில் நீங்கள் சர்ச் பண்ணணும். அதாவது பார்த்தா கூகுள் எடுத்துக்கிங்கன்னா have been P W N E D dot com இந்த மாதிரி ஒரு சைட்டை பார்த்தா நீங்கள் சர்ச் பண்ணி முடித்த உடனே பார்த்தா உங்களுடைய ஜிமெயில் அதுக்கப்புறம் பாஸ்வேர்டையும் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாம் லீக் ஆயிருக்கா இல்லையான்னு பார்த்தா நீங்கள் இந்த ஒரு வெப்சைட்டில் பார்த்தா செக் பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு தளத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தா நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தா செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன, நம்மளுடைய டேட்டா, அதாவது பார்த்தா நம்மளுடைய ஜிமெயில் ஹேக் ஆகிருந்தால் என்ன செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த வெப்சைட்டில் செக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜிமெயில் பாஸ்வேர்டு எல்லாம் பார்த்தா ஹேக் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஸோ நீங்கள் அப்போவே இந்த ஒரு டிப்ஸை பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சிருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் சேஞ்ச் பண்ண முடியுமோ சேஞ்ச் பண்ணிடுங்க. ஸோ அது சேஞ்ச் பண்ண உடனே பார்த்தா டூ ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் இதை பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணுங்கள். இது ரொம்பவுமே மஸ்ட்டு. நான் முன்னாடி சொன்ன ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு கோடியில் நீங்கள் ஒருவராக இருந்தால் நான் சொன்ன ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஜிமெயிலில் பார்த்தீங்கன்னா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டு முடிச்சது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டையும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி வச்சுங்க. அது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். Then next என்னென்னா உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாம் எப்படி லீக் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹண்ட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸோ அவங்களுடைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டீலர் லாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஞ்சரான ஒரு ரன்சம் வேர்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு வைரஸ், இது ஒரு மென்பொருள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேட்டாவெல்லாம் பார்த்தா திருடி வச்சுக்குதுன்னு பார்த்தா இவங்களே சொல்லியிருக்காங்க. இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தவங்களோட ஜிமெயிலை லீ ஹேக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பார்த்தா அவங்க எந்தெந்த ஆப் கூடலாம் கம்யூனிகேஷன் வச்சுருக்காங்க. இப்போ நார்மலாக நிறைய பேர் வாட்ஸ்அப் கூட பார்த்தா ஜிமெயிலை ஆட் பண்ணுவீங்க. ஸோ அது ரொம்பவுமே நல்ல விஷயம். ஆனால் அதையே பார்த்தீங்கன்னா இவங்க மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி அந்த டேட்டா வாட்ஸ்அப் டேட்டாவை கூட எடுக்கிற அளவில் பார்த்தா பவர்ஃபுல்லாக. இந்த ஒரு ஸ்டீலர் லாக்ஸ் மென்பொருளில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டால் இதில் பார்த்தீங்கன்னா வெரைட்டியாக ஸ்பெஷாலிட்டி பர்சனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டோட டே அட்ரஸை பார்த்தீங்கன்னா எடுக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜிமெயிலோட அட்ரஸ் எடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பாஸ்வேர்டை முத கொண்டு பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணுறதுல இந்த ஒரு ஸ்டீலர் லாக்ஸ் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருக்குது. கூகுள் எடுத்திங்கன்னா ரொம்பவும் பிராண்டான company. So most of the people பார்த்தா தினமும் ஒரு நாளாச்சு பார்த்தா இந்த ஒரு கூகுளை பார்த்தா டச் பண்ணிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த அளவில் பார்த்தா மோஸ்ட்டாக எல்லா டே டு டே டே லைஃப்பில் பார்த்தா இந்த கூகுள் ஒரு சராசரி வாழ்க்கையில் பார்த்தா இது அமைஞ்சிடுச்சு. அதில் எப்பட்றா இந்த மாதிரி ஹேக்கிங்லாம் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா நடக்குதுங்க. எப்படி நடக்குதுன்னா நமக்கு நமக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்குது. ஆனால் வெளி உலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியும். ஓகே, உண்மையாகவே ஜிமெயில் ஹேக் ஆகுதா இல்லை ஃபேக்காக பார்த்து நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்களா நான் உங்களுக்கு சொல்கிறேன். கூகுளில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஒர்க்கர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸோ இது எல்லாமே பார்த்தா ஒரு ஃபேக் நியூஸ்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய கம்பெனிலேருந்து, அதாவது பார்த்தா ஜிமெயிலில் இருந்து ஸோ எந்த ஒரு நேம், யூசர் நேம், எந்த ஒரு பாஸ்வேர்டும் பார்த்தா லீக் ஆகலைன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படா இதெல்லாம் கட்டுக்கதை இடம்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஒன்றும் புரியல. இந்த மாதிரி ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு பில்லியன் பாஸ்வேர்டுகளை பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணுறது இருந்தால் ஒரு சாதாரண மனுஷனால் முடியாது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டீமே தேவைப்படும். இந்த மாதிரி பாஸ்வேர்டை கிராக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்தா இன்ஃபோ ஸ்டீலர், ஸோ அவங்களுடைய செயல்பாட்டில் இருந்து ஸோ அவங்க செய்கிறாங்க பற்றி அந்த ஒரு ப்ராசஸில் இருந்து பார்த்தீங்கன்னா தவறான வசிப்பவர்கள் தான் பார்த்தா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வருவாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஜிமெயிலோட செக்யூரிட்டி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஒரு யூஸராக இருந்தாக்கா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பார்த்தா போட்டிருக்கணும். அதுக்கு மட்டும் இல்லை, பாஸ்கீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதையும் பார்த்தா நீங்கள் எனேபிள் பண்ணியாக இருக்கணும். இது பார்த்தா ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய பாஸ்வேர்டையும் உங்களுடைய ஜிமெயிலையும் பார்த்தா ஹேக் ஆகாத அளவுக்கு பார்த்தா கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க.